பெரும்பாலோர் அறியாத குடும்பத் தெய்வம் தொடர்பான 7 உண்மைகள். குலதெய்வ வழிபாடு வேத காலம் முதல் உள்ளது. குலதெய்வ வழிபாடு புனித வேதங்கள் காலத்தில் இருந்து பழக்கமாக உள்ளது. அது வழிபடும் தெய்வம் மட்டுமில்லாமல் அந்த தெய்வத்தின் மூலம் குடும்பத்தின் கர்ம பிணைப்பு நிர்ணயிக்கப்படுகிறது என்று சில புராணங்கள் குறிப்பிடுகின்றன. குலதெய்வத்தின் கோயிலில் இருக்கும் சிலை சாதாரணம் அல்ல. பல குடும்ப தெய்வங்கள் ஸ்வயம்பு தானாக உருவான சிலை அல்லது மூலஸ்தானம் என்றும் கூறப்படும் ஆதிகால தெய்வ சக்தியை கொண்டவை. இவை சாதாரண சிலைகள் அல்ல. அவற்றில் அதிக எரிசக்தி இருக்கிறது என்று நம்பப்படுகிறது. குலதெய்வத்தை புறக்கணிப்பது வாழ்க்கையில் தடைகள் ஏற்படுத்தும். பல ஆன்மீக நபர்கள் கூறுவது போல், ஒருவர் தனது குலதெய்வத்தை முறையாக வணங்காமல் விட்டால் தாமாகவே வாழ்க்கையில் தடைகள், சங்கடங்கள், வியாதிகள் ஏற்படலாம் என்று நம்பப்படுகிறது. குலதெய்வத்தை பித்ரு தர்ப்பணம் முறையில் அழைக்க வேண்டும். பல குடும்பங்கள் பித்ரு வழிபாட்டின் போது தங்கள் குலதெய்வத்தையும் சேர்த்தே வணங்க வேண்டும். இது பித்ரு தோஷம் நீங்கும் ஒரு ரகசிய மரபு வழிபாடாகும். சில குலதெய்வங்கள் பொதுவில் தெரியாது, மரபு ரகசியம். சில குடும்பங்களில் குலதெய்வத்தின் பெயரும் கூட வெளியில் சொல்வது இல்லை. குடும்ப ரகசியம் என்ற பெயரில் அந்த தெய்வத்தை வாழ்வின் ஒரு தனிப்பட்ட உறவாக மட்டும் வைத்திருக்கிறார்கள். குலதெய்வ வழிபாட்டால் ஜாதக தோஷங்கள் சரியாகும். பல ஜாதக சாஸ்திர நிபுணர்கள் கூறுவது, குலதெய்வ வழிபாடு சரியாக செய்தால் சனி தோஷம், ராகு கேது தோஷம் போன்றவை குறையும். குலதெய்வம் உங்கள் கனவில் தோன்றுவது ஒரு அறிகுறி. சிலருக்கு கனவில் குலதெய்வம் தோன்றி வழி கூறும் சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. இது அந்த தெய்வம் தாங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது எனச் சொல்வதாக நம்பப்படுகிறது.